அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி வந்து ஏழரை ஆகுதுங்க. காலையில் எழுஞ்சி நம்ம டீ காஃபி ரெடி பண்ணிவிட்டு முதலாளி அம்மாவும் பையனையும் கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு இப்போ முதலாளி அம்மா கையெழுத்து போட போயிருக்காங்க. கையெழுத்து போட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு என்ன டிஃபனு என்ன ஏதுன்றதை இன்றைக்கி டியூட்டி எப்படி போகிறது அப்படின்றத பார்ப்போம். வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணி வீடியோ என்ன போகுது அப்படின்றத பார்ப்போம். மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்போதரை ஆகுதுங்க. இப்போ திருப்பி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலாளி அம்மா கையெழுத்து போட தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு பெரிய பொண்ணை போய் விட்டுட்டு அவங்க கொஞ்சம் லேட்டாக போனாங்க போல இருக்குது. அவங்கள போய் விட்டுட்டு இப்போ வந்து முதலாளி அம்மா கையெழுத்து போட்டு வராங்க. அவங்கள கூப்பிட்டு போயிட்டு வேறு என்ன வேலை இருக்குன்றதை பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பத்தே முக்கால் தாங்க ஆகுது. டைமே போக மாட்டேங்குதுங்க. காலிலேருந்து நம்ம நம்ம டியூட்டி அதிகமாக தான் பார்க்குறோம், ஆனால் டைம் போக மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவா வந்து இப்போ சூடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ணுறது இப்போ இங்கேயே யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே சூடு பண்ணிகிட்டே இருப்போம் ஹீட்டரில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காவா ஃப்ளாஸ்க்கு இதில் போட்டு வச்சிடுறது நம்ம. ஸோ இந்த காவா ஃப்ளாஸ்கில் போட்டு வைக்கிறது. இதை போட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். கீழே போய் உக்காந்துருக்கோம் இல்லையா, ஸோ அங்கே போய் உக்காடுறதால அதில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபுல்லாக சாய்ச்சி போடுற மாதிரி இருக்குமா இல்லையோன்னு நினைப்பாங்க. அதனால் வந்து அது கொஞ்சம் அப்படியே ஒரு பாதி கம்மியானாலே நம்ம வந்து இந்த காவாவை சூடு பண்ணி திருப்பி அதில் போட்டு ஃபுல் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிறது. ஆள் யாரும் இல்லைங்க, ஒரு ஆள் தாங்க இருக்காப்புல. இருந்தாங்க இப்போ ஒரு மூணு பேர் இருந்தாங்க, கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வரல, இல்லைன்னா வந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி ஆளுங்க கம்மி தான். ஒரு நாலு பேர் வந்தாங்க, மூணு பேர் உக்காந்துருந்தாங்க. இப்போ மூணு பேர் கிளம்பிட்டாங்க, ஒரு ஆள் தான் கடைசியாக இருக்காப்புல. எங்கள் ஓனரும் வெளியில் வே வேலையாக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரும் ஆளை காணும், எங்கள் ஓனரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கேன். மத்தியானம் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் மஜ்பூஸுங்க. பாருங்க, நேற்று மட்டன் மஜ்பூஸ் செஞ்சுருக்காங்க போல இருக்குது. இன்றைக்கி வந்து சிக்கன் மஜ்பூஸ், நம்மளுக்கு சிக்கன் வந்திருக்கு. இந்த மஜ்பூஸுன்றது இந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குங்க. கிஸ்மிஸ் பழம்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சுருக்காருங்க. நைட்டுக்கு குழம்பு போட்டுட்டு சாப்பிட்லாம். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்திருக்க லஞ்சு. ஓகே,
வந்து ரெண்டாவதுங்க முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க, வண்டி எடுக்க போகணும் அப்படின்ட்டு. ஸோ போயிட்டு அப்படியே நடந்து போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரதுக்கு வர்றதுக்காக தான் கிளம்பிட்டேன். போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இதுக்கப்புறம் அவங்க போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து அவ்வளோதான், கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும். ஒரு நாலரை மணிக்கு தான் வந்து அடுத்தது சொல்லுவாங்க. நாலரை மணிக்கு சொல்லி வண்டி போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வரணும் அப்படின்ட்டு. நாலரை மணிக்கு சொல்லுவாங்க, இல்லை மூன்றரை மணிக்கு சொல்லுவாங்க. ஒரு மணி நேரம் கிடைக்கும் நம்மளுக்கு. சாப்பிட்டேங்க. எப்பயுமே போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே குளிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வாங்க வண்டி எங்கே நிற்கிதுன்னு பார்ப்போம். இங்கே தான் நிற்கிது வண்டி. வாங்க, இதுதான் நம்ம வியூ, அவுட் சைட் வியூ. இதோ நிற்கிது நம்ம வண்டி. இது ஓரமாக இவ்வளோ தூரம் தள்ளி வந்து தாங்க போடுறது. நம்ம அங்கேயே போடலாம் முன்னாடி, ஆனால் அது ஓனர் வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள். நம்ம வீட்டு வாசலில் போட மாட்டோம். வீட்டு வாசலில் ஓனர் வண்டி நிற்கும். ஓனர் வண்டியை பார்க்கிங்கில் போட்டுருவோம், வாசல்லே போட மாட்டோம். வண்டி இந்த சைடு திவானியா வாசல் இது. இந்த சைடு வாசலில் வண்டிங்க போடவே மாட்டோம் அதிகபட்சமாக. வண்டி வந்து வெளியாட்களோட வண்டி வந்தால் மட்டும்தான் அங்கே நிற்கும். நம்ம ஓனரோட வண்டி அவர் திவானியா டைம் அப்போ அங்கே நிற்கும், வீட்டுக்கு அந்த திவானியாவுக்கு முன்னாடி. ஸோ அந்த மாதிரி தான் நிப்பாட்டுவார், இல்லைன்னா பார்க்கிங்கில் தான் போட சொல்லிடுவார். இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையனுக்கு புது வண்டி வந்துடுச்சு. அந்த கருப்பு கலர் வண்டி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கருப்பு கலரு லெக்ஸஸ் வண்டி. இது வந்து பீச் கலர், இதுவும் லெக்ஸஸ் வண்டி தான், ஓனரோட வண்டி. இந்த வண்டி அந்த வண்டி ரெண்டு சாவியும் நம்மகிட்ட இருக்காது. ஸோ பையனோட வண்டி புதுசாக வந்ததால் இந்த வண்டி அங்கே பார்க்கிங்கில் தான் நின்றுட்டு இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போடு அப்படின்ட்டு இந்த செடிங்களுக்கு நடுவில் இங்கே போட்டாச்சு. இன்னும் பார்க்கிங் வந்து அது ஒரே வந்து மேடு பள்ளமாக இருக்குங்க. மே மேடு ஒரு பள்ளம் இருக்கும் ரெண்டு. ஆக்சுவலாக அது ஒரே சமமாக இருந்ததுன்னு வைங்களேன், மூணு வண்டியும் அதே இடத்துல நிப்பாட்டலாம். ஆனால் வந்து அது சமமாக இல்லைன்றதால ஒரு ஒரு வண்டி தான் நிற்கிது. ஒரே லெவலில் இருந்ததுன்னு வைங்களேன், மூணு வண்டி அதே இடத்துல பார்க்கிங் பண்ணலாம். சூப்பரான இடம் தான் அது. இடம் இருக்குது, ஆனால் பார்க்கிங் பண்ணுற அந்த லெவல் இல்லைன்றதால இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டு இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க நம்ம போவோம், டைம் ஆகிடுச்சு. அப்புறம் முதலாளி அம்மா வெயிட் பண்ணி இன்னொரு ஃபோன் அடிச்சிருவாங்க. வாங்க போகலாம்.
மக்களே, நல்ல ஒரு தூக்கங்க, சூப்பரான தூக்கம். தூக்கம் தூங்கி ஏந்திச்சேன். தூங்கி ஏந்திச்சு மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலரை ஆகுது, நாலு நாற்பதாவது. முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி முதலாளியோட சாவி, முதலாளி வண்டியோட சாவி அனுப்புகிறேன், அந்த வண்டியில் நான் போகிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு ஏஞ்சி மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு போயிட்டு சாவி வாங்கிட்டு அப்படியே வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பின்னாடி நிப்பாட்டிட்டாங்க. அதாவது நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வாசல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலாளி, அதாவது ஆம்பளைங்க வந்து போகிறதுக்கான வாசல் வந்து, ரெண்டு பின்னாடி ஒரு வாசல் இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொம்பளை ஆட்கள் எல்லாருமே வந்து வருவாங்க. பொண்ணுங்க இப்போ எல்லாருமே வந்துட்டு போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக பின்னாடி இருக்கிற வாசலில் தான் வருவாங்க. முன்னாடி இருக்கிற வாசலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவானியாக இருக்கும். பின்னாடி இருக்க வாசலில் வந்து வெறும் இந்த நம்ம கார் பார்க்கிங்காக இருக்கும். இவன் வந்துட்டு போகிறதுக்கு நம்ம டிரைவரு அவங்க வீட்டிலேருந்து வந்துட்டு போகிறது எல்லாமே வந்து இந்த பின்னாடி இருக்கிற கதவு வழியாக தாங்க இருக்கும். ரெண்டு பக்கமும் வாசல் இருக்கும், ரெண்டு வாசல் இருக்கும். ரெண்டு வாசலுமே பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். பின்னாடி எப்படி இருக்கோ முன்னாடி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், பின்னாடி வந்து கொஞ்சம் ரொம்ப இல்லாமல் மீடியமாக இருக்க மாதிரி இருக்கும் பிரம்மாண்டமாக. ஸோ ரெண்டு வாசல் இருக்கும். ரெண்டு வாசல் வழியாக தான் வந்து ஒரு வாசல் அவங்களுக்கு ஜென்ஸுக்கு, ஒரு வாசல் வந்து லேடிஸ்க்குன்னு அனுப்பியிருப்பாங்க. இங்கே எல்லாமே அப்படி தான். ஸோ எல்லாமே ஒரே வாசலில் வர வாய்ப்பு கிடையாது. ஸோ நம்ம ரெடியாகி இருக்கோங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா நாலு நாற்பது சொன்னேன் இல்லையா? வெளியில் பாருங்கள், எல்லாம் லைட்டு போட்டாங்க. லைட்டு போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடுங்க அப்படியே. சரி ஓகேங்க, நான் கிளம்புறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து கரெக்டாக நாலு ஐம்பத்தி மூணு ஆகுதுங்க. ஒரு பதிமூணு நிமிஷத்தில் வந்தாச்சு. வந்துட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு எங்கே வந்திருக்காங்கன்னா இதுங்க எ எர்முக்குன்ற ஒரு ஏரியா. எர்முக்கில் வந்து அவங்க வந்து முடி திருத்துற கடைக்கு வந்திருக்காங்க. அழகு நிலையம், முடி திருத்த கடை, அழகு நிலையம், எது வேணால் சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. இங்க நிறைய பேர் வருவாங்க, நிறைய இடத்துல இருந்து நிறைய பேர் வருவாங்க. எல்லாம் ரேஞ்ச் ரோவரு, அவுடி, பென்ஸு அந்த மாதிரி கார்லாமே இங்கே வரும். அந்த மாதிரி ஆளுங்களே வந்து இங்கே வருவாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பணக்காரங்க இல்லையா? நம்ம வீட்டில் லெக்ஸஸ் தான் அதிகப்படியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி. ஸோ வந்து வெயிட்டிங்கு. நம்மளுக்கு இங்கே ஒரு சேட்டா கடை இருக்குது. இங்கே போயிட்டு நம்ம வந்து ஒரு கரெக்ட் சாய் ஒன்று குடிப்போங்க. செம்மையாக இருக்கும் இங்கே, சூப்பராக இருக்கும் டீ. அதனால் வந்து இதோ இருக்கு பாருங்கள் ஜம்மியா. இது வந்து மினி ஜம்மியாங்க. இது ஒரு சின்ன ஜம்மியா. எர்முக்கில் வந்து இது ஒரு சின்ன ஜம்மியா. அது இருக்கு பாருங்க ஹோட்டல். நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு கரெக்ட் சாய் ஒன்று குடிப்போம். வண்டி வந்து முதலாளி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இல்லையா, உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நீங்கள் பாருங்கள், பல்லு பக்கத்துலேயே பள்ளிவாசலில் இருக்குது. நீங்கள் போயிட்டு நம்ம ஒரு சாய் குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவோம். வாங்க உள்ளார போகலாம். வேறு எதுவும் சாப்பிட்றதுக்கு மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ சாப்பிட்டதே சூப்பராக பசி நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்டோம் மத்தியானம். போயிட்டு ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வருவோம்.
सुबह नहीं है भाई, आठ बजे आने का है ना, सात बजे आएगा।
ஸ்கோர்
सिराज कितना बजे आता है इधर?
ஒரு டீ ஒன்று வாங்கியாச்சுங்க. வாங்க வெளியில் போய் நின்று டீ குடிப்போம். இங்கே டீ சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு வாட்டி அதிகமாக எங்கேயும் வெளியில் போனால் டீ சாப்பிட மாட்டேன். ஸோ இங்கே வந்து ஒரு வாட்டி வாங்கினேன். இப்போ சரியான தலைவலிங்களா, இங்கே ஒரு வாட்டி வாங்கிட்டு குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம லி வெறும் சாய் கேட்டோம்னா நம்ம இந்த லிப்டான் சாய் மாதிரி கொடுப்பாங்க. அது எப்பயுமே நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம வீட்லேயும் நம்ம குடிக்கிறோம் இல்லையா? ஸோ லிப்டான் சாயின்றது வெறும் டிகாஷன் குடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுலேயும் வந்து இந்த பவுட்ரு பால் போட்டு குடித்தோன்னா நல்லா இருக்காது. அதனால் வந்து கரெக்ட் சாய் சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இது ஒரு தனி கரெக்ட் சாயின்னே ஒரு இது வருதுங்க. ஒரு டீ பேக்கா இல்லை டீ தூளா என்னன்னு தெரியல. அதில் செஞ்சால் செம்மையாக இருக்குது. சரி டீ சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். Stay tuned.
ஹலோ மக்களே, ஏழு இருபதாவதுங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு வா கிளம்பலாம் அப்படின்னாங்க. வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கிளம்ப போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு என்ன சாப்பாடு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். சரி வாங்க போகலாம். நைட் விஷன் மேப் ஆன் ஆகிடுங்க. இதில் டிஃபால்ட்டாக வந்து மேப் வந்துடும். சரி வாங்க போகலாம். ஒரு ரெண்டு மூணு சமோசா வெங்காய பஜ்ஜி வந்திருக்குங்க திவானியாலேருந்து. சமோசா சாப்பிட்டேன், வந்த வேகத்துக்கு எடுத்து சாப்பிட்டுட்டேன். வெங்காய பஜ்ஜி உருளைக்கிழங்கு போட்டிருக்கு, உருளைக்கிழங்கு பஜ்ஜி இருக்குது. அதுக்கப்புறம் சாரி எல்லாமே உருளைக்கிழங்கு தாங்க. வெளிலேருந்து பார்க்குறப்ப வெங்காய பஜ்ஜி மாதிரி இருந்தது, உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான். நல்லாயிருக்கும். நான்லாம் அதிகமாக வெளில போய் சாப்பிட மாட்டேன். நம்மளுக்கு ஏதாவது ஒன்று இங்கே ஏதாவது ஒன்று கிடைச்சிடும். அல்ஹம்துலில்லாஹ். Okay friends, stay tuned.
மணி வந்து பத்தே கால் ஆகுதுங்க. நம்ம திவானியா ஆளை போய் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்த விட்டுட்டு வந்துட்டு இப்போ தான் வண்டியை லாக் பண்ணுறேன். நம்ம வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இன்றைக்கி சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி சாப்பிட்டேங்க, சிக்கன் பிரியாணி. அதாவது மதியானம் வந்து சிக்கன் மஜ்பூஸ் செஞ்சாங்க. போய் கிச்சனில் பார்த்தேன் அப்படின்னா ஒயிட் ரைஸ் தான் இருந்தது. ஒயிட் ரைஸ் செஞ்சு வச்சுருக்காரு, ஒயிட் ரைஸு. அது கறி குழம்பு தான், சிக்கன் குழம்பு இருந்துச்சு. சரி, அது ஏன் இவங்க உள்ளார வந்து ஹவுஸ்மேட் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம நம்ம சமைக்கிறது வந்து இவர் கொல்கத்தா ஆள் சமைக்கிறது, மேலே சமைக்கிறது, அதாவது முதலாளி அம்மாவுக்கு பசங்களுக்கு சமைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹவுஸ்மேட் இருக்காங்க, பிலிப்பைன்காரங்க. அவங்க வந்து பிரியாணி செஞ்சுருக்கேன் வேணுமா அப்படின்னாங்க. பி எனக்கு மதியானம் சாப்பாடு இருக்கே, நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும் ரொம்ப அந்த சாப்பாடு, நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லையே அந்த சாப்பாடு இல்லை, காலி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரி இருங்க பார்க்குறேன் அப்படின்ட்டு பார்த்தேன். பார்த்தேன்னா சாப்பாடு இல்லைங்க, ஒயிட் ரைஸ் தான் வச்சுருந்தாங்க. சரின்ட்டு பிரியாணி வாங்கிட்டு ரெண்டு சிக்கன் பீஸ் போட்டு கொடுத்தாங்க. பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். மணி பத்து மணிக்கு ஆள் வந்தாப்புல. சரின்ட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அவர் இன்னொரு ஓட்டுநர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலாளி அம்மா கூட வெளியில் போயிருக்காங்க. நம்ம போயிருந்தோம் இல்லையா, நம்ம டியூட்டியில் ம முதலாளி அம்மா கூப்பிட்டு போயிருந்தேன் அழகு நிலையமுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது போல இருக்குது, அதுக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும் நம்மளுக்கு இப்போ இப்போ அதனால் நம்ம போயிட்டு வந்தோம். இப்போ ஆளை விடுறதுக்கு போயிட்டு வந்தாச்சு, நம்ம வேலை முடிஞ்சுது. நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டு வாசலில் ஒரு வண்டியும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்து டீ கடையில் ஆள், டீ கடைன்ட்டு சொல்கிறேன். திவானியா வந்து நான் டீ கடைன்னு தான் அதிகமாக சொல்லுவேன். என் வீட்டில் கேட்டாலுமே திவானியான்றது வந்து டீ கடைன்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். திவானியான்றதும் சொல்லுவேன். டீ கடை டீ கடை டீ கடையில் இருக்கேன் டீ கடையில் இருக்கேன். டீ கடை மாதிரி தான் நம்ம ஊர் டீ கடை எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் வந்து உக்காந்துக்கிட்டு சிட் சாட் பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு அந்த மாதிரி டீ காஃபி குடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறதால நான் இது இதுக்கு பேர் வந்து திவானியாவை வந்து டீ கடைன்னு வச்சுருக்கேன். ஸோ நம்ம டீ கடையில் ஆள் இல்லைங்க, எல்லோரும் சீக்கிரமாக கிளம்பி போயிட்டாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரே ஒரு வண்டி மட்டும் நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய முதலாளியும் இன்னொரு ஆளும் உள்ளார உக்காந்து இருந்து பேசிகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. முதலாளி வண்டி சைடில் பார்க் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். முதலாளி வண்டி நான் முன்னாடி தான் பார்க் பண்ணேன், எடுத்து உள்ளார போட்டுட்ருப்பார். ஏன்னா ஆள் இல்லை. இதுக்கப்புறம் வெளியில் வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன் முதலாளி வண்டியை, எல்லாரும் போகிறவங்க வரவங்க எல்லாம் வருவாங்க, உள்ளார ஆள் இருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சாப்பாடு சாப்பாடு ஏதாவது ஏதாவது கிடைக்கும்னு கூட ஒரு சில பேர் வருவாங்க. அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கும் ஒரு, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சா ஒருத்தர் ஒருத்தவங்க ஒவ்வொரு சாப்பாடு வாங்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்க ஒரே ஆள் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் முதலாளியும் டெய்லியும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆள் விட்டு ஒரு நாள் மாற்றி வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் நேற்று சாப்பாடு நம்மளுக்கு வந்திருந்தது. நேற்று வந்து அந்த சிக்கன் பீஸ்லாம் போட்டு குபூஸ் வந்திருந்தது பாருங்கள். அது யாராவது ஒருத்தர் வந்து அந்த மாதிரி வாங்கி இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் பத்து பேர் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டது போக மீதி உள்ளார வரும். ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும் இங்கே. ஸோ திவானியாவில் நம்ம திவானியா வந்து டீ கடை வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இங்கே ஆப்போசிட்டில் பாருங்கள் ஒரு டீ கடை இருக்குது பாருங்கள், லைட் எரியுதுங்களா? அந்த டீ கடை வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில இது வந்து பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட அந்த டீ கடை இருக்குங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.